கொடுத்தாய வரம்.
ஆமா.
என்ன வரம்? என்னடா நிறம்? நீ கொடுத்த வரம் என்ன குண்டாக இருக்குமா, இல்லை நீட்டாக இருக்குமா, கருப்பா சிகப்பா வெள்ளையா பச்சையா? நீ கொடுத்த வரம் எந்த வடிவத்தில் இருக்கும்?
பக்தா,
நீ கொடுத்த வரம் எந்த கோணத்தில் இருக்கும்? நீ கொடுத்த வரத்தை என் கரத்தில் கொடுத்தால் நீ போகலாம்.
பக்தா, நீ சொல்லக்கூடிய வார்த்தை வெந்தையா வெந்தையா இருக்கிறதே பக்தா. வரம் என்ன நிறம்? குண்டாக இருக்குமா, நீட்டாக இருக்குமா, அது குட்டையா இருக்குமா, எந்த நிறத்தில் இருக்கும் என்று கேட்கின்றாயே. இது தகாத வார்த்தை அல்லவா? இந்த சிவபெருமான் ஆகிய நான் வரத்தை உன் கரத்திலே கொடுக்க வேண்டும் என்று உரைக்கின்றாயே. வரமாகப்பட்டது கரத்தில் கொடுப்பதல்ல பக்தா. வாய் திறந்து என் நாவிதமாக என்ன வார்த்தை உரைக்கின்றேனோ அதுதான் வரம். நான் கொடுத்த வரம் நிச்சயம் அது பலிதம்.
கட்ட துணி இல்லாத கழுதையே, நீ உடுத்துவது புடித்தோ, இடுவது சுடுகாட்டு சாம்பல், ஆடுவது தில்லை, அடிப்பது பம்பை, எடுப்பது பிச்சை, நீ ஏறுவதோ நொண்டியது.
நிஜமா சொல்லுங்க.
இவனுக்கு என்ன பெயர் தெரியுமா? அட மஞ்சா புண்டா கட்டி கஞ்சா புண்ணி வெள்ளியா. அட மஞ்சா புண்டா கட்டி கஞ்சா புண்ணி வெள்ளியா. அஞ்சா அவட்டது அஞ்சா அவட்டது யாருமா சொல்ல போகுமா? இந்த உலகத்துல முதல் முதலா கஞ்சா பிடிக்க கத்து கொடுத்தது யாரு?
ஆமாங்க.
இந்த கம்நாட்டி தான்.
ஐயா.
தப்பி தவறி நமக்கு பைத்தியமா இருக்குது கஞ்சா பிடிச்சா போடுற பாதாள சிறையில்.
ஆமா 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 ஆமா.
இவன் பக்தர் இருக்கிறானே சிவபக்தன், தாடி நின்ற தடிப்பையில எல்லாம் காவி துணியை கட்டி கொண்டு ஈஸ்வரன் கோயிலுக்கு பின்னால போய் கஞ்சா பிடிக்கிறான். என்னடா செய்யறீங்க சன்னியாசி பசங்கன்னு கேட்டா, ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே. ஆதிசிவன் ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோமே. நல்ல ஆதிசக்தி நாயகியின் துணை பெறுவோமே. ஆதிசிவன் தாழ் பணிந்து அருள் பெறுவோம். கோவில தாண்டி வந்துட்டான்.
வந்துட்டோம்.
இவன் கஞ்சாவை அவன் வாங்கி பிடிக்கிறான், அவன் கஞ்சாவை இவன் வாங்கி பிடிக்கிறான்.
ஆமா ஆமா.
யாரு வேலை?
இவரால இவர் பண்றது
எல்லாம் இவன் வேலைதான். அட அன்று பத்தூர் அன்னைக்கு மதம் கொடுத்தான். அட அன்று பத்தூர் அன்னைக்கு மதத்தை கொடுத்த யாகுமா சொல்ல போகுமா? என் ராஜாதி பத்மாசுரன் ஒரு நேரத்தில் உன்னிடத்தில் என்ன வரம் கேட்டா?
யார் சிற மீது அவனுடைய வலது கரத்தை வைத்தாலும் அவர் பக்தி அறிந்து பஸ்பமாக போக வேண்டும் என்று வரத்தை கேட்டான் ஐயா.
வரம் கொடுத்துட்டே குத்துட்டியா?
கேட்டதை போல் வரத்தை தந்தேன்.
கொடுத்தாய்.
ஆமா
வாங்கிய வரத்தை பரிசோதிக்க வேண்டும் என்ற என் தாயாதி பத்மாசுரன் என்ன செய்த இந்த சிவன் தலையில கை வைக்க போனான்.
அதானே.
இவன் நின்று இருக்கலாம் இல்லையா? ஓடி ஒளிந்தான் ஹைவேலங்காயில். விட்டு விடுவானா பத்மாசுரன்? பின் துறந்தே துரத்தி சென்றான். இவனை ஏதாயிலும் செய்து விட்டால் என்ன செய்வதென்று அந்த கரியமால் என்கின்ற திருமால் அங்க மோகினி அவதாரம் எடுத்து வந்தான். இந்த மோகினியை பார்த்த பத்மாசுரன் சிவனை மறந்துட்டான்.
கொஞ்சம் நில்லுங்க.
ஆஹா, மோகினி எவ்வளவு மோகினி எவ்வளவு அழகாக இருக்கிறாய், நாம் இருவரும் கட்டி அணைந்து காமத்தை பெறலாமா என்று கேட்டான். பத்மாசுரா, எனக்கும் ஆசை இருக்கிறது, இருந்தாலும் உன்னுடைய அருகே வந்தால் ஒரே துர்நாற்றம் எடுக்கிறது, அதனால் நீ சென்று நீராடி விட்டு வந்தால் உன்னை கட்டி அணைந்து இன்பத்தை கொடுக்கிறேன் என்று சொன்ன மோகினி. ஓடி நான் பத்மாசுர சாணபானம் முடிக்க அந்த மாயினுடைய அருளால் எங்கு பார்த்தாலுமே தண்ணீர் கிடைக்கவில்லை. கடைசியாக ஓடி வந்து, மோகினி மோகினி, நான் எவ்வளவோ தூரம் சென்று பார்த்தேன், ஸ்நானபானம் முடிக்க தண்ணீர் கிடைக்கவில்லை, நான் என்ன செய்வேன் என்று முறையிட்டான். பத்மாசுரா, நீ ஸ்நானபானம் முடிக்க தண்ணீர் கிடைக்கவில்லையா? இதோ பார் மாட்டு கொளப்படி, இதில் இருக்கிறது சிறிது தண்ணீர், இதை எடுத்து உன் தலையிலே தேய்த்துக் கொண்டால் நீ குளித்ததற்கு சமம், பிறகு உன்னை கட்டி அணைந்து இன்பத்தை கொடுக்கிறேன் என்று சொன்ன மோகினி. இந்த வார்த்தையை கேட்ட பத்மாசுரன் காதல நமகத்தால் மாட்டு கோலப்பிலிருந்து சிறிது தண்ணீர் எடுத்து தனது தலையில தேய்ச்சான. அப்பொழுதே எரிஞ்சான் பத்மாசுரன்.
ஐயோ பாவம்.
இதுக்குதான் பெரியவங்க சொன்னாங்க, தன்னால தான் கட்டான் பத்மாசுரன். பத்மாசுரன் அந்த செய்தி கேட்டான்டா, டேய் இவன் ஐவேலங்க ஐந்து லபக்குன்னு வந்தான்.
ஆமாங்க, வெளி வந்து அதானே.
வந்தவன் சும்மா தானா? பார்த்தா மச்சான, யோ மச்சான், உனக்கு பொம்பளை வேஷம் என்ன பொருத்தமாக்குது, வாயா நம்ம ரெண்டு பேரும் காதலிக்கலான்றான்.
ஆமா ஆமா அடடே
சண்டைக்கு பயந்து போன சன்னியாசி பயந்துக்கிறா காதல.
அதானே அதான்.
நாம தான் சண்டைக்கு பயந்து சென்றோம், நமக்கு எதற்கு காதல் அப்படின்னு இவனுக்கு புத்தி இருக்கணும்.
ஆ ஏ
இல்ல, நாம தான் ஆபத்துக்கு பொம்பளை வேஷம் போட்டோமே,
ஆமா
நாம தான் ஆபத்துக்கு பொம்பளை வேஷம் போட்டோமே,
அதானே,
இவனுக்கு காதலுக்கு நாம போலாமா? அந்த காரியம் மூஞ்சி போயிருங்கன்னா புத்தி இருக்கணும்.
புத்தி இருக்கணும்.
அவனுக்கும் புத்தி இல்ல, இவனுக்கும் புத்தி இல்ல, ரெண்டு கம்நாட்டிகளுக்கும் புத்தி இல்ல.
இல்ல ஆ போ.
இருவரும் சேர்ந்தாங்க.
ஆ குழந்தை
பிறந்தது ஆண் குழந்தை. என்ன பெயர் வச்சான்? அரிக்கும் மரணக்கும் பிறந்த குழந்தையை ஹரிகர புத்திரன், ஹரிகர புத்திரன், ஹரிகர புத்திரன் என்ற பெயரை வச்சு நாளடைவில் அந்த ஐயப்பன் பக்தர் சும்மா இருக்காங்களா?
வாழ்க. ஆமா
சாமியே
ஐயோ
சாமியே சாமியே ஐயப்பா சாமி
ஐயப்போ சாமியே ஐயப்போ.
கார்த்திகை மாசம் 1ஆம் தேதி எதிர்பார்க்குது.
ஆமா போட்டுன்னு
2 மணி தூக்கி கழுத்துல போட்டுக்கணும். அந்த தெருக்க ஒரு 4 புனலை கட்டிவிட்டு, இந்த தெருக்க ஒரு 4 புனலை கட்டிட்டு கூலிக்கு நாளைக்கு போய் வர ஜனத்தை தொங்க விடாம கல்லோ முள்ள கல்லோ முள்ள ஐயப்பா சாமியப்பா சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா, ஏகபலத்தா, ஓ சாமியே.
கட்டிவிட்டு கட்டிவிட்டு ஐயப்பா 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 சரணமையப்போ.
நாட்டுல இவங்க ஒரு பக்தர், இன்னொரு பக்தர்.
ஒரு பக்தர் ஆசாமி ஆ
ஒரே ஒரு மணி, பச்சை மணியை தூக்கி கழுத்துல போட்டுக்கின்னு இடையில பச்சை துணியை கட்டிக்கின்னு சுவாமிகால் எங்க போறீங்கன்னா, ஐயா நான் ஆறு படை வீடு போறேங்க முருகனை பாருங்க.
போட்டுங்க கட்டிங்கன்னு ஐயா
அவரு என்ன சொல்றார்? வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, கத்தனுக்கு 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 முருகனுக்கு முருகனுக்கு வேல் முருகனுக்கு அரோகரா. இன்னொரு பக்தர் ஒரே ஒரு மணி, சகப்பு மணி தூக்கி கழுத்துல போட்டுக்கின்னு இடையில செவ்வாடியை கட்டிக்கின்னு சுவாமிகால் எங்க போறீங்க பௌர்ணமி?
உண்ணுங்கிறாங்களா? வா போட்டுங்கன்னு கட்டிங்கன்னு
ஐயா நான் மேல் மருவத்தூருக்கு போறேங்க, ஆதிபரா சக்தி பாக்குறேன்.
ஐயா ஆமா
அவரு என்ன சொல்றாரு? ஓ சக்தி, ஓ சக்தி,
பராசக்தி, பராசக்தி, பராசக்தி.
ஓ சக்தி, ஓ சக்தி, ஓ சக்தி, ஓ சக்தி.
பராசக்தி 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 பராசக்தி.
ஆனா போராட்டம் சக்தி. வடாலப்புறம் தான் புதூர்ல இருக்கிற சக்தி, அதுதான் மருவத்தூர்ல இருக்குது.
ஆமா. ஓஹோ,
மருவத்தூர் சக்தி தான் புதூர்ல இருக்குது.
இங்க இருக்குது, புதூர்ல இருக்குது.
ஊருக்கு ஊரு ஒரு சக்தி இல்ல, தெய்வம் இருக்குது, நாம இல்லைன்னு சொல்லவில்லை.
இல்ல இருக்குது. ஆமா,
இந்த உலகத்திற்கெல்லாம் ஒரு தாய். ஆக இவங்க ஒரு பக்தர், இன்னொரு பக்தர் இங்கிருந்து செய்யாருக்கு போய் ரெண்டு மஞ்சா வேஷ்டி வாங்கிக்கணும் வந்து ஒரு துணி இடையில கட்டிக்கின்னு உன்னை மேல போத்திக்கின்னு நல்லா இருக்குதுடா வாய், நல்லா இருக்கிற வாயில நெடுக்கு ஒரு தாள் ஒண்ணு குத்திக்கின்னு சுவாமிகால் எங்க போறீங்கன்னா, நான் திருப்பதிக்கு போறேங்க, ஏழுமலையான பாருங்க.
பக்தர். ஆமா, இன்னுங்கிறாங்களா? செய்யாருக்கு போய் ஆ கட்டின்னு போட்டுக்கின்னு ஆ ஐயோ
அவன் என்ன சொல்றான்? திருப்பதிக்கு போய் ஏழுமலையான பார்த்துட்டு அஞ்சாவது நாள் வீட்டுக்கு வந்து அவர் ஒரு 10 பேர் கூப்பிட்டு தெரு வச்சுக்கின்னு பஜனை கோஷ்டம்.
போய் பார்த்துட்டு வந்து.